ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான்.
தேவன் நீதிமான்களுக்கு எப்போதும் பாதுகாப்பு கொடுக்கின்றவராய் இருக்கின்றார். அவர்கள் சுகமாய் வாழ்ந்திருப்பதற்காக வேண்டிய காரியங்களை கர்த்தரே செய்து கொடுக்கின்றார். அதைத்தான் இந்த வசனம் விவரிக்கின்றது. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு பட்டணத்தில் குடியிருக்கின்ற மக்களுக்கு ஆபத்துகளும் துன்பங்களும் எதிர்பாராமல் சம்பவிக்கும் பொழுது அவர்கள் கோட்டை சுவர்களுக்குள்ளேயும் அவைகளின் மேல் காணப்படக்கூடிய பாதுகாப்பான இடங்களிலும் ஓடிச் சென்று மறைந்து கொள்ளுவார்கள். அதை மனதில் வைத்துதான் நீதிமான்களும் தங்களுக்கு வருகின்ற ஆபத்துகளில் ஓடிச் சென்று மறைந்து கொள்ளுவதற்கும் பாதுகாப்பாக இருப்பதற்கும் ஒரு பலத்த துருகம் இருக்கின்றது. அது கர்த்தருடைய நாமம். ஆம், நம்முடைய தேவனுடைய நாமத்தில் நமக்கு பாதுகாப்பு இருக்கின்றது, அடைக்கலம் இருக்கின்றது, சுகமாய் வாழ்வதற்கு வேண்டிய எல்லா நன்மைகளும் இருக்கின்றது. மற்றுமொரு உதாரணத்தை இங்கே நாம் நினைவில் கொள்ளுவதற்கு முடியும். ஒரு தாய்க்கோழி தன்னுடைய குஞ்சுகளை பராமரிக்கின்ற விதம். அந்த குஞ்சுகளுக்கு ஏதாகிலும் ஒரு ஆபத்து வருமானால் அவைகள் ஓடி தாய்க்கோழியினிடத்தில் வருகின்றது. அது தன்னுடைய இரண்டு செட்டைகளையும் விரித்து குஞ்சுகளுக்கு அடைக்கலம் கொடுத்து ஒரு தீங்கும் அவைகளை அணுகாமல் பாதுகாக்கின்றது. இதே போல நம்முடைய தேவனும் நம்மை பாதுகாக்கின்றவராக இருக்கின்றார். எந்த நேரத்திலும், இரவானாலும் பகலானாலும், எந்த சூழ்நிலையிலையும், சாதகமானாலும் சாதகம் இல்லாததானாலும் தேவன் நமக்கு அடைக்கலம் கொடுக்கிறவராக இருக்கின்றார். ஆகவே இந்த நாளிலே நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களிலும், ஒருவேளை நீங்கள் எதிர்பாராமல் உங்கள் மேல் வரக்கூடிய ஆபத்து மோசங்களுக்கும் எல்லாம் விலக்கி பாதுகாப்பதற்காக உங்களோடு ஒரு பெயர் இருக்கின்றது. அதுதான் தேவனாகிய கர்த்தர். அந்த கர்த்தருடைய பெயர் உங்களுக்கு ஒரு பலத்த துருகமாய் அடைக்கலமாய் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பதற்கு உங்களுடனே இருக்கின்றது. நம்பிக்கையோடு அடிகளை முன்வைத்து செல்லுவோம், சுகமாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையில் எங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் எதிர்பாராமல் வரக்கூடிய ஆபத்து மோசங்களுக்கும் எல்லாம் எங்களை விலக்கி பாதுகாப்பதற்கும் சுகத்தோடு நாங்கள் வாழ்ந்திருக்க செய்வதற்கும் எங்களுக்கு உம்முடைய நாமம் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த நாமம் இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாப்பதற்காக உம்மை துதிக்கின்றோம். இந்த மேலான பாக்கியத்திலே நன்றியோடு வாழ பலப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.